வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் தஞ்சாவூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. கூட்டத்தின் நிறைவாக காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் ஏ.கே.ஆர். ரவிச்சந்தர் நமது செய்தியாளரிடம் பேட்டியளித்தார்.
தஞ்சாவூர் கோட்டத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. எனது பெயர் ஏ.கே.ஆர். ரவிச்சந்தர், தலைவர், காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம். இந்த கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். ஜூன் 12ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் மேட்டூர் அணையை திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக ஜூன் 15ஆம் தேதி கல்லணையை திறந்து வைத்தார். ஆனால் கல்லணையை திறந்து வைக்கும்போது அந்தி சாய்ந்து, அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு திறந்து வைத்தார். அது விவசாயிகளுக்கு வருத்தத்தை அளிக்கிறது. மறுநாளும் தஞ்சையில் இருந்தார். 16ஆம் தேதி திறந்து விட்டிருக்கலாம். தண்ணீர் வரவில்லை கல்லணைக்கு என்று சொன்னார்கள். இப்போது கடைமடை வரைக்கும் தண்ணீர் போயிருக்கு. கடைமடை வரைக்கும் போன தண்ணியை எல்லா கிளை வாய்க்காலையும் திறக்கணும், இன்னும் திறக்கலை. நேற்று இரவு இன்னும் பூதலூர் தாலுக்காவில் அந்த வெண்ணாறு பிரிவிலிருந்து வருகிற ஆனந்த காவிரி என்ற வாய்க்காலில் 15 மதகுகளில் உள்ள இரும்பு சட்டர் தண்டவாளம், அந்த சட்டரை திருடி போயிருக்கிறார்கள். இப்பொழுது தண்ணி நீர் மேலாண்மை தண்ணியை அது தேவையான போது வாய்க்காலை திறப்பவும் குறைக்கவும் அந்த சட்டர் பயன்படுத்தப்படும். அந்த 15 இடங்களில் சட்டரை திருடி போயிருக்கு. காவல் நிலையத்தில் நீர்வளத்துறை அதிகாரி புகார் கொடுத்துருக்காங்க. அந்த சட்டர்லாம் புதுசாக அமைக்கணும்னு கோரிக்கை வச்சோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கரை காவலர்கள் என்று சொல்லக்கூடிய லஸ்கர் அவர்களுடைய பணியிடங்கள்லாம் காலியாக இருக்குது. அவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா கரையில் போய் பார்த்துருப்பாங்க, அந்த திருட்டெல்லாம் நடந்திருக்காது. அதனால் அந்த கரை காவலர்கள்லாம் உடனே நியமிக்கணும்னு கேட்டிருக்கோம். அதுபோல் கரும்புலாம் விலை வீழ்ந்து போனதுனால மரவள்ளி சாகுபடி போனாங்க விவசாயிகள். இன்றைக்கி குறுங்குளம் சக்கரை ஆலையில் கிட்டத்தட்ட அதிக அளவில் கரும்பு அறவை செய்தது இப்போ போய் 9000 டன்னு இந்த கரும்பு அறவை செஞ்சவங்க இப்போ 2200 டன்னு தான் அறவை செய்கிறாங்க. சாகுபடி குறைஞ்ச காரணம் கரும்புக்கு விலை இல்லை. அதனால் விவசாயிகள்லாம் மரவள்ளி போட்டோம். மரவள்ளி போட்டு இப்போ மரவள்ளியும் அதுக்கு நோய் தாக்குதல் ஏற்படுது, அதுக்கு உரிய விலை இல்லை. அதை இங்கே இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் மரவள்ளிக்கு சேமியா ஜவ்வரிசி செய்கிற தொழிற்சாலைகள் இல்லை, எல்லாம் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அதனால் தஞ்சாவூரில் ஒரு மரவள்ளி சாகுபடி செய்கிற விவசாயிகள் பயன்பெற ஒரு சேமியா ஜவ்வரிசி தொழிற்சாலையை சக்கரை ஆலையிலே இடம் இருக்குது, அந்த தொழிற்சாலை கட்டணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, விவசாயிகள் அங்கங்கே எல்லாரோட உதவி செய்கிறதுக்கு கிராம உதவியாளர்கள் விஓ இருக்க உதவியாளர் பணியிடம் காலியாக இருக்குது. அதனால் அடங்கல் வாங்குறதெல்லாம் தவறு ஏற்படுது விசாரிக்காமல். அதனால் கிராம உதவியாளர்கள் அதனால் நில அளவை செய்ய சிரமமாக இருக்குது. காலியாக உள்ள அனைத்து இடத்துலையும் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்பணும்னு கேட்டுக்கிறோம். விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் நிலையங்களில் அந்த தூற்றும் மிஷின் பழுதுபட்டு கிடக்கு. அதுபோல் எடை போடும் தராசு, எலக்ட்ரானிக் தராசு பழுது அடைஞ்சு எடை மோசடி நடக்குது. சிப்பத்துக்கு 40 ரூபா லஞ்சம் வாங்குறது இல்லாமல், 50 ரூபா வாங்குறது இல்லாமல் எடையில் 3 கிலோ 4 கிலோ கூட போகுது. அதை சரி செய்ய எல்லா எலக்ட்ரானிக் தராசையும் பழுது நீக்கி அந்த தராசுகளை சீல் வச்சு கொடுக்கணும். எல்லா தூற்றும் இயந்திரையும் பழுது நீக்கி தரணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம்.